மெயினாக ஒரு பில்டிங்க்கு வந்து ஒரு பேர் வைப்பாங்க இல்லையா? அந்த பேரும் நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தும் கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும் இல்லையா?
ஆமாம், யார் வாங்க போகிறாங்களோ அவங்க டேட்டுக்கு கனெக்ட் அப்படி பார்க்கணும்.
ம்.
ஆயிடுச்சுன்னு சொன்னால் தைரியமாக வாங்குங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது. ஆகாமல் போயிட்டாக்கா அதில் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது தெரியுங்களா? அப்படி கனெக்ட் ஆகாமல் வீடு வாங்கிட்டீங்கன்னாக்கா இஎம்ஐ ஒழுங்காக கட்ட முடியாது.
ம்.
இஎம்ஐ ஒழுங்காக கட்டினா தானே அவங்க வீடு அது. அதை சரியாக பண்ணேன்னா அவங்க வீடு எப்படி சொல்லிக்க முடியும்? இருக்க விட மாட்டேங்குது, இருக்கவும் விட மாட்டேங்குது, இஎம்ஐயும் கட்ட விட மாட்டேங்குது. எவ்வளோ ட்ரபிள் கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்குது. உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சின்னு வைங்க, இஎம்ஐ நீங்கள் ஏ இலகுவாக கட்டுவீங்க. அப்படின்னா ரொம்ப லேசாக இருக்கும். ஃபண்ட்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அது அந்த அந்த ஃபண்ட்ஸை வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு டைட்டாகவே இருக்காது கனெக்டாக இருந்துச்சுன்னா. இப்போ இனிமேல் வாங்க போகும்போது அவர் வச்சுருக்கிற பேர் உங்கள் டேட்டுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள்.
ம்.
கனெக்ட் ஆகுது, தைரியமாக வாங்குங்க. இஎம்ஐ ஈஸியாக வரும். சில பேர் ப்ரீ க்ளோசரை கூட பண்ணிட்டு போவீங்க, சந்தோஷம். ஆமாம், ப்ரீ க்ளோசர் பண்ணுறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லை. முழுசாக கட்டி முடித்தாவே பெரிய விஷயம். இது ப்ரீ க்ளோஸுங்கிறது அது அதோட thanks to கடவுளுக்கு தான் நன்றி. ஆனால் அந்த நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, அது தானாக உங்களுக்கு நன்றி நன்றி கடனாக அது நடந்து போயிடும்.